கால்நடைகளுக்கு ஆடு மாடு ஊட்டகங்களுக்கு சக்காத் வசூலிக்க வரும் பொழுது ஒரு நூற்றம்பது ஆடு இருப்பதாக வைத்துக்கொள்வோம் வசூலிக்க வருகிறார்கள் நூற்றி ஐம்பது ஆடுகள் இருக்கிறது நூற்றி ஐம்பது ஆடுகளுக்கு வந்து இரண்டு ஆடுகள் ஜக்காத்தாக கொடுத்துருவாங்க நாற்பதுக்கு ஒரு ஆடு நூற்றி இருபத்தி ஒன்றுல இருந்து இரநூறு வரைக்கும் ஒரு ஆடுங்கிற கணக்கில் ரெண்டு ஆடு வாங்கிட்டு போயிடுவாங்க இப்போ மறுபடியும் ஜக்காத்து வசூலிக்க வரும் பொழுது இந்த நூற்றம்பதையும் கணக்கில் எடுப்பாங்களா கழிப்பாங்களா மறுபடியும் வசூலிக்க வர்றாரு ஒரு ஆறு ஆறு மாதத்தில் வரலாம் மூணு மாதத்தில் வரலாம் வருஷ வருஷம்தான் வசூலிக்க ஆள் அனுப்பணுங்கிற சட்டம் எதுவும் இல்லை அப்படி வருஷ வருஷம் அனுப்புனாங்கிற தகவலும் இல்லை தேவைப்படும் போது அனுப்புவாங்க இந்த வசூலிப்பதற்காக வேண்டி தேவைப்படும் நேரத்தில் என்ன செய்வாங்க வசூலிக்க கூடியவர்களை அனுப்புவார்கள் அப்போ ரெண்டாவது தடவை வர்றாரு ஏற்கனவே நூற்றம்பது ஆடு இருக்கும்போது ஜக்காத்து வசூலித்துட்டு போய்விட்டார் மறுபடியும் ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு வசூலிப்போர் வருகிறார் வந்தால் ஒரு இரநூறு ஆடாக இருக்கிறது நூற்றி ஐம்பது இருந்தால் பின்னவா இருக்குது இரநூறு அது முந்நூறு ஆடாக இருக்குதுன்னு வைத்துக்கிறோம் முந்நூறு ஆடாக இருந்தால் இவர் அந்த முந்நூறுக்கு எப்படி ஜக்காத்து வசூலிப்பார் என்று கேட்டால் ஏற்கனவே அவர் வந்து இரநூறு வரைக்கும் உள்ள ஜக்காத்தை கொடுத்துட்டார் நூற்றி ஐம்பது கொடுத்தாலும் அது இரநூறு வரைக்கும் உள்ளது தானே ரெண்டு ஆடு என்பது வந்து நூற்றி இருபத்தி ஒன்றுல இருந்து இரநூறு வரைக்கும் வந்துருச்சுன்னு சொன்னால் என்னது அதுக்கு ஒரு ஆடு கொடுத்துட்டார் அப்போ அவர் கொடுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால் இரநூறு டு முந்நூறு தான் கொடுக்கணும் ஆடை எண்ணி பார்ப்பார் முந்நூறு இருக்கும் நீ இரநூறு கொடுத்து விட்டாய் இந்த எக்ஸ்ட்ரா நூறு இருக்கிறது அந்த நூறுக்குரிய ஒரு ஆட்டை கொடுன்னு வாங்க முடியுமே தவிர கொடுத்ததுக்கே திருப்பி வாங்குவாருங்கிற மாதிரி கிடையாது அப்படி எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அப்படி நினைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் வரும் பொழுதும் இதே ஜக்காத்துக்கு திருப்பி அது கொடுக்க வேண்டி வருமே என்று கேட்குறாங்க அப்படி சொ அப்படி சொல்லப்படலை அப்படி வசூலிப்பவர்கள் போய் வாங்கியதாகவும் ஆதாரம் கிடையாது வருஷ வருஷம் துல்லியமாக ஆளை அனுப்புவாங்க என்பதற்கு ஆதாரம் கிடையாது தேவைப்படும் போது அனுப்புவாங்க ஜக்காத்து வசூலிப்பதற்காக வேண்டி இன்னைக்கு வந்து இங்கே அனுப்புவாங்க நாளைக்கு அங்கே அனுப்புவாங்க நாளைக்கு இங்கே அனுப்புவாங்க அதிகாரிகள் போவாங்க போய் இப்போ போனாலும் நமக்கு போய் பஞ்சாயத்துன்னு கிடையாது கணக்கு தான் ஜக்காத்து வசூலிப்பவர்களும் ஒரு கணக்கை மெயின்டைன் பண்ணுவாங்க ஜக்காத்து கொடுப்பவர்களும் அவங்க ஒரு கணக்கு வேணும்னு பண்ணிக்கிருவாங்க நம்மள்கிட்ட இருந்த ஜக்காத்து இவ்வளவு வசூலி இப்போ இத்தனாந்தேதி நம்மகிட்ட வசூலிக்க வந்தார் அந்த நேரத்தில் நம்ம இடத்துல இருந்தது நூற்றி ஐம்பது இன்றைக்கு வசூலிக்க வந்திருக்கிறாரு இன்றைக்கி நூற்றி எண்பது கூடுதலாக இருக்கிறது அதில் நம்ம நூறுக்கு தான் சக்காத்து கொடுக்கணும் ஒரு ஆடை கொடுத்துட்டோன்னு அவர் எல்லாத்தையும் கணக்கு அவரும் வச்சுருப்பார் இவங்களும் வச்சுருப்பாங்க ஒரு அரசாங்கத்தில் வருமான வரி தாக்கல் பண்ணும்பொழுது நம்மளும் கணக்கு வச்சுருப்போம் அரசாங்கம் வச்சுருப்பாங்க இது ஒரு அரசாங்கம் தான் நபிகள் நாயகம் சரலாலேசனம் உருவாக்குனது அது ஒரு கவர்மெண்ட் தான் அரசாங்கம் என்ற அடிப்படையில் வந்து அரசாங்கத்தில் எல்லா விஷயங்களும் தகவல்களும் பாதுகாக்கப்பட்டு இருக்கும் அதனால் ஆடு மாடுகளுக்கு ஜக்காத்து வசூலிக்க போகும் பொழுது ஏற்கனவே வசூலித்ததை கழித்து விட்டு தான் வசூலிக்க வேண்டும் ஏற்கனவே கொடுத்ததற்கு திருப்பி கேட்பதற்கு மார்க்கத்தில் இடம் அதை சுத்தப்படுத்திட்டாங்களவங்க அவங்க ஆடு வச்சுருக்கிறவங்க நூற்றம்பது ஆடு வச்சுருக்கிறவங்க அது வந்து ரெண்டு ஆடை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் இரநூறு வரைக்கும் வந்து கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம் நூற்றி ஐம்பதுக்கு கொடுத்தா கூட இரநூறு வரைக்கும் அதான கணக்கு அதான் நாற்பதுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு ஆடு நூற்றி இருபது வரைக்கும் நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் ரெண்டு ஆடுன்னு வைங்க அப்போ நூற்றி ஐம்பது ஆடு இருக்கும் பொழுது ரெண்டு ஆடை கொடுக்குறாரு இந்த ரெண்டு ஆடு எதுக்கு உள்ளதுன்னா இரநூறு வரைக்கும் உள்ளது அவர் நூற்றி ஐம்பது இருக்கும்போது தான் கொடுக்குறாரு இரநூறு வரைக்கும் தான் சக்காத் அவர் வசூலிக்க போகும்போது நூற்றி தொண்ணூறு இருக்குன்னு வைங்க வசூலிக்கக்கூடாது ஏன்னா நூற்றி தொண்ணூறு வரைக்கும் கொடுத்துட்டார் அவர் நூற்றி ஐம்பதுக்கு அவர் கொடுத்தாலும் அது இர நூற்றி தொண்ணூற்றி வரைக்கும் அது அடங்கும் அதனால் வந்து உங்கள்கிட்ட இருபது தான் கூடுதலாக இருக்குது நீங்கள் ஏற்கனவே கொடுத்துட்டீங்க என்று ஜக்காத்து வாங்க மாட்டார் இப்போ வசூலிக்க போகிறவர்கள் வந்து என்றைக்கு வேண்டாலும் போகலாம் சொல்லி வச்ச மாதிரி வருஷ வருஷம் போகணும்னு சொல்ல முடியாது அப்போ ஜக்காத்து என்பது வந்து கால்நடைகள் பெரு குட்டி போடுவதன் மூலமாக தான் ஜக்காத்து பெருகும் எப்போதுமே வாங்கி விட மாட்டாங்க வாங்கி வாங்கி விடமா ஒரு ஐநூறு ஆடு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஐநூறு ஆடுகள் என்ன ஆயிரும்னு கேட்டால் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு எண்ணூறு ஆடாக மாறிக்கணும் ஆறு மாதத்தில் குட்டி போட்டுருமா செம்மறி ஆடுகள்லாம் வெள்ளாடுகள்லாம் பத்து மாதத்தில் குட்டி போடும் அந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா ஐநூறு ஆடு இருந்து சு இருந்தாலேயே ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து அது எண்ணூறு ஆடாக போயிடும் ஆறு மாதத்துக்கு கழிச்சு வசூலுக்கு போக வர்றான்னு வைங்க ஐநூறு இருக்காது எண்ணூறு இருக்கும் எண்ணூறு இருக்குதுனா எண்ணூறுக்கு தாங்கன்னு அவர் கேட்க முடியாது ஏற்கனவே ஐநூறு கொடுத்துட்டார் ஐநூறு இருக்கும் பொழுது ஐநூறுக்குரிய சக்காத்து அவர் கொடுத்துட்டார்னு சொன்னால் மறுபடியும் இந்த வசூலை பெறு போகக்கூடிய நேரத்தில் அந்த கூடுதலாக எவ்வளோ இருக்கிறதோ நீங்கள் இந்த முந்நூறுக்கு நீங்கள் தரல இந்த ஐநூறுக்கு தான் கொடுத்துருக்குறீங்க அந்த முந்நூறுக்குரிய சக்காத்து மூணு ஆடை கொடுங்க என்று வாங்கி கொள்வார் அப்போ சக்காத்து என்பது திரு அந்த ஐ எண்ணூறுக்கு வாங்குவதாக நினைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க சில கேள்விகளை கேட்குறாங்க வருஷ வருஷம் அது வாங்குனா ரிப்பீட் வருதுண்டு ரிப்பீட்டாக வரக்கூடாது தூய்மை ஆகிட்டாங்களே சக்காத்துடைய நோக்கமே என்னென்னு கேட்டால் தூய்மையாக்குறது தான் அவங்க எப்போது இந்த ரெண்டு ஆடை கொடுத்துட்டாங்களோ இரநூறு வரைக்கும் சுத்தம் ஆகிடுச்சது அந்த இரநூறு ஆடு வரைக்கும் உள்ள அந்த பொருளாதாரம் தூய்மையான பொருளாதாரம் ஆகிடுச்சு மறுபடியும் இன்னொரு கத்துவையாக்குன்னு கேட்குறது வந்து இதுலேயும் இதுலேயுமே வராது அதனால் ஆடுகளாக இருந்தாலும் கால்நடைகளாக இருந்தாலும் ஊட்டகம் எதுவாக இருந்தாலும் சரி கொடுத்ததற்கு திருப்பி கேட்குதில் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமே கிடையாது ஊகமாக தான் என்ன செய்கிறாங்க எல்லாமே சொல்கிறாங்க வருஷ வருஷங்குற இந்த பலவீனமான கத்தீஸ் தான் வருஷ வருஷம் வசூலிக்கணுங்கிற பலவீனமானது வைத்து கொண்டு தான் அப்போ அடுத்த வருஷம் வசூலிக்கும் போது அடுத்த வருஷம் வசூலிக்கும் போதுன்னு பாதை வைக்கிறாங்க அதுவே பலவீனம் அப்படி வருஷ வருஷம் வசூலிக்கிறன்னு வைச்சாலும் ஒரு டைம் வச்சு தான் அரசாங்கத்தில் வசூலிப்பாங்க வசூலிக்கிறதால அவர்கள் ஒரு கெடு வைக்கணும்ல அடுத்த தடவை நாங்கள் மூணு மாதத்தில் வருவோம் அதில் ஆறு மாதம் ஒருக்கா கணக்கு தாக்கல் பண்ணுங்க நம்ம இந்தியாவில்லாம் ஒரு வருஷத்துக்கு தாக்கல் பண்ணுற மாதிரி கணக்கு வச்சுருக்காங்க சில நாடுகளில் ஆறு மாதம் ஒருக்கா கணக்கு தாக்கல் பண்ணணும்னு கணக்கு வச்சிருப்பான் அது நிர்வாக முறை மார்க்க சட்டம் கிடையாது நிர்வாக முறையில் ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தில் கூட ஆறு மாதம் ஒருக்காக கூட வசூல் பண்ணலாம் அது நம்ம நிர்வாக வசதி சரியாக இருக்கும் என்றால் இல்லை ரொம்ப டைட்டாக இருக்குது மூணு மாதத்துக்குள்ள வசூல் பண்ணோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஜக்காத்து கூட கிடைக்கும் தேவைக்கு உதவும் கூட செய்யலாம் அது மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் என்று ஒரு நிர்வாகம் முடிவு எடுத்தார்களே ஆனால் அது நிர்வாகத்தின் முடிவு அந்த உரிமை இருக்குது அது சட்டம் கிடையாது ஒரு வருஷத்தில் தான் அனுப்பி ஆகணும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அனுப்பக்கூடாது ஒரு வருஷத்தை தாண்டி அனுப்பக்கூடாது அந்த மாதிரி சட்டம் இருக்காண்டா மார்க்க சட்டம் இல்லை அந்த மாதிரி நிர்வாகத்தில் ஹலீஃபாக்களுடைய காலத்தில் ஒரு ஒரு ஒருக்கும் அனுப்புனான்னு வச்சுக்கிருவோம் ஒரு வருஷத்துக்கு அனுப்புனாலும் வாங்கினதுக்குமாரி அப்படி வாங்குவாங்க ஒரு வருஷத்தில் அனுப்பும்போது ஐநூறு ஆறு சொன்னால் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தை தாண்டி போயிருக்கும் ஒரு வருஷத்தில் போனோம்னா குட்டி போட்டு என்ன செய்யும் ஆயிரம் ஆடுகளுக்கு கிட்டே இருக்கும் அப்போ கணக்கு பாப்பா ரொம்ப ஆயிரம் இருக்குது ஐநூறுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சுங்கிறத சொல்ல மாட்டார் அவரே கொடுத்தவரு ஐநூறுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டேன் நான் ஜக்காத்து கொடுத்து அப்படியே அதை கழிச்சிக்க மீதி ஐநூறுக்கு கொடு அப்போ எல்லாமே வந்து கொடுத்ததுக்கு திருப்பி வாங்குவாங்கன்னு சொல்கிற ஒரு அநீதி நீ தான் கொடுத்துட்டு இன்னொருக்கா கொடு இன்னொருக்கா கொடுன்னு சொன்னாங்கன்னா அநீதியான விஷயமாயிரும் அந்த மாதிரியாக அந்த ஜக்காத் சட்டம் இருக்கவே இல்லை ஒரு தர கொடுத்ததுக்கு திருப்பி கிடையாது என்பது தான் ஆட்டுக்காக தான் மாட்டுக்காக தான் இது அடிப்படையாக வழங்கி கொள்ளணும் அதுபோக சில இழப்புகள் ஏற்பட்டா என்னென்னு கேட்குறாங்க உதாரணமாக ஒரு முந்நூறு ஆடு இருக்கிறது வசூல் பண்ண வரும்போது முந்நூறு ஆடுக்கு மூணு ஆடை கொடுத்துருவோம் நம்மள்கிட்ட முன்னூறு ஆறு இருந்துச்சுன்னு சொன்னால் ஜக்காத்தி எவ்வளோ மூணு ஆடு கொடுத்துருவோம் மூணு ஆடு வாங்கிட்டு போயிட்டார் அப்புறம் வசூலைக்கு வர்றாரு இடையில் இரநூறு ஆடு செத்து போச்சு இரநூறு ஆடு நம்மள்ட்ட இருந்த முந்நூறுல இரநூறு செத்து போச்சு நூறு தான் இப்போ இருக்குது இப்போ என்ன செய்வார்னு இதெல்லாம் ஒரு கேள்வினார் கேட்குறாரு இப்போ என்ன செய்ய செய்ய மாட்டார் அவ்வளோதான் இதில் என்ன கேட்குறக்கு என்ன இருக்குது முந்நூறு கொடுத்துட்டார் அவர் நூறு தான் இப்போ இருக்குது இந்த நூறுக்கும் கொடுத்துட்டார் நூறு மிச்சமாக இருக்குது இதுக்கும் கொடுத்துட்டார் அப்போ இதில் வந்து மற கேட்கறக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை முந்நூறுக்கு மேலே எது அதிகமாகிறதோ அதுக்கு மட்டும்தான் வாங்குவார தவிர கொடுத்ததுக்கு திருப்பி திருப்பி வாங்குறதுங்கிற ஒரு வந்து ஒரு கொடுமையான ஒன்று அது அநியாயமான ஒன்று அப்படி மார்க்கத்தில் சொல்லப்படலை இது இந்த விவசாயம் சம்மந்தமாக கேட்கக்கூடிய கூடுதல் தகவலுக்கு உள்ளது அடுத்ததாக விவசாயமாக கால்நடை அடுத்ததாக